ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, தனுசு ராசி நேயர்களுக்கு வரக்கூடிய அமாவாசைக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களால் என்னென்ன நல்லது நடக்க போகுது, எந்த விஷயத்துலலாம் நீங்கள் கவனமாக இருக்கணும், எதை எப்படி செஞ்சால் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும், அது மட்டும் இல்லாமல் இது மாதிரி நல்லது நடக்கிறதுக்கு நீங்கள் என்ன பரிகாரங்கள் செய்யலாம், வழிபாடுகள் செய்யலாம் அப்படின்றத பற்றியும் இந்த பதிவில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோ இங்கே ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பார்த்து பயன்பெறுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டினுடைய முதல் ஆங்கில மாதமான ஜனவரி மாதத்தில் நம்ம நுழைஞ்சாச்சு. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் பத்து தேதியை தாண்டியாச்சுங்க. ஸோ இருந்தாலுமே கூட இந்த தை மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரியில் தான் வரும். ஜனவரி மாதத்தில் வரக்கூடிய தையில் வர அமாவாசை தான் தை அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஜனவரியிலே இருக்கக்கூடிய மிக ஒரு ஸ்பெஷலான டே அப்படின்னா அது இந்த தை அமாவாசை தாங்க. ஏன்னா இந்த தை அமாவாசை அன்னைக்கு தான் நம்மளோட முன்னோர்கள் நம்மளோடு இருந்து நமக்கு ஆசீர்வாதங்கள்லாம் கொடுத்துட்டு நம்ம நல்வழிப்படுத்திட்டு அவங்க வந்து பித்ருலோகம் போகக்கூடிய நாள். ஸோ அப்படிப்பட்ட இந்த நாளை யாரும் கொண்டாடாமல் இருக்கக்கூடாது. கண்டிப்பாக எல்லாருமே வந்து இந்த நாளினுடைய சிறப்புகளை தெரிஞ்சுக்கோங்க. இந்த நாளில் எப்படி வழிபாடுகள் செய்யணும் அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக முறைப்படி அவங்கவுங்க அவங்களுடைய குல வழக்கப்படி நீங்கள் என்ன செய்யணுமோ அதை கண்டிப்பாக செய்யுங்க. ஏன்னா நீங்கள் யாருக்கு என்ன செய்கிறீங்களோ செய்யலையோ பித்ருக்கடன் மட்டும் வச்சுக்காதீங்க. இந்த பித்ருக்கடன் ஒரு வேளை இருந்துருச்சு அப்படின்னா அதை நீங்கள் தீர்க்காமல் விட்டீங்க அப்படின்னா அதனுடைய தோஷம் உங்களுடைய சந்ததியினரை வந்து பாதிப்படைய செஞ்சிடும். ஒருவேளை கிரக நிலைகள் வந்து நல்லா இருக்குது, உங்களுடைய தசா புத்திகள் நல்லா இருக்குது, எந்த கிரகத்தாலையும் நீங்கள் பாதிப்பு அடையலை, எந்த கிரகத்தினுடைய தாக்கங்களும் இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் இந்த தோஷத்தில் இருந்து தப்பிச்சிடலாம். ரொம்ப ஈஸியாக வந்து நீங்கள் தப்பிச்சிடலாம். ஆனால் உங்களுடைய சந்ததியினர் கண்டிப்பாக மாட்டிப்பாங்க. ஏன்னா இது வந்து வழி வழியாக தொடரக்கூடிய சாபங்கள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் தப்பிச்சிருக்கலாம், உங்களுடைய அப்பா அம்மா தப்பிச்சிருக்கலாம். இந்த மாதிரி இருந்தாலுமே ஏன் சொல்லப்போனால் உங்களுடைய பிள்ளைகள் கூட தப்பிக்கலாம். ஆனால் அவங்களுடைய வழி வரக்கூடிய சந்ததியினர் நிச்சயமாக வந்து பாதிப்படைவாங்க. இதை வந்து நிறைய பேர் வந்து புரிஞ்சிக்கிறதே கிடையாது. ஸோ நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் நம்ம முன்னோர்கள் வந்து எதையுமே காரண காரியம் இல்லாமலாம் செய்யலைங்க. அதாவது அவங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுக்குமே ஒரு அர்த்தம் இருக்குது. காரணத்தோடு தான் அவங்க எல்லாருமே வந்து எல்லா விஷயங்களையுமே வந்து செய்துட்டு போயிருக்காங்க. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்களில் அதை வந்து யாருமே வந்து பெருசுப்படுத்திக்கிறதில்ல. ஆனால் அதுதான் உண்மை. மற்றபடி எல்லா நாட்களிலுமே நம்ம எப்போ என்ன செய்யணும், என்ன மாதிரி செய்யணும் அப்படின்றதெல்லாம் நம்ம முன்னோர்கள் எப்படி வழிப்படுத்தி வச்சுருக்காங்களோ அதை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க மட்டும்தான் இந்த காலகட்டங்களிலும் சிறப்பாக இருக்காங்க அப்படின்னு சொல்லணும். இனி வரக்கூடிய காலகட்டங்களிலும் அவங்க சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா இவ்வளோ நாளாக நீங்கள் தெரியாமல் தெரிஞ்சிக்காமல் விட்டிருந்தாலும் கவலைப்படாதீங்க. இனிமேட்டுக்கு அந்த விஷயங்களை எல்லாம் தொடர்ந்து பாருங்கள், தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி நடந்துக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை நீங்கள் சந்திக்க முடியும். வழி வழியாக வரக்கூடிய பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு காரணம் கொடுக்கக்கூடியது, தீர்வாக இருக்கக்கூடியது அப்படின்னா இந்த மாதிரியான வழிபாடுகள் தான்.
எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் வரக்கூடிய தை அமாவாசை என்னைக்கு அப்படின்னு. ஆமாங்க, ஞாயிற்றுக்கிழமை ஜனவரி பதினெட்டாம் தேதி அன்னைக்கு தான் அமாவாசை திதி ஆரம்பமாகுது. ஸோ முழுமையாக அன்னைக்கு தான் இருக்குது. தர்ப்பணம் கொடுக்கக்கூடியவங்க பகல் பன்னிரெண்டு மணிக்குள்ளே கொடுத்துடுங்க. ஸோ அதிகாலையிலே திதி ஆரம்பிக்குது அப்படின்றதுனால நீங்கள் அதிகாலையில இருந்தே உங்களுடைய வழிபாடுகளை வந்து செய்யலாம். அமாவாசை வழிபாடு செய்யக்கூடியவங்க வீட்டு சாமியை வந்து கும்பிட வேண்டாம். அமாவாசை திதி தர்ப்பணம் எல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறமா நீங்கள் உங்களுடைய வீட்டில் வந்து வழிபாடுகள் செய்துக்கோங்க. ஸோ மற்றபடி முதல்ல நீங்கள் அன்றைக்கி செய்ய வேண்டியதுன்னா அமாவாசை வழிபாடு தான். இறந்தவர்களுக்காக அவங்களுக்கு பிடித்தமான விஷயங்களை செய்து நீங்கள் வழிபாடுகள் செய்யுங்க. அவங்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு என்னென்னைக்கும் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அதாவது உங்களுக்கு தெரியாமல் ஏற்படக்கூடிய கஷ்டங்களாக இருக்கட்டும், கண்டங்களாக இருக்கட்டும், எல்லாமே வந்து விலகி போகும். இந்த ஒரு நாளில் நீங்கள் வழிபாடுகள் செய்யணும். ஒரு மனுஷன் இந்த பூமியில் பிறந்துட்டான் அப்படின்னா கண்டிப்பாகவே அவங்களுடைய பெற்றோர்களையும் அவங்களுடைய முன்னோர்களையும் அவங்களுடைய குலதெய்வத்தையும் இதை மூணையும் வழிபாடுகள் செய்யணும். இதை மூணையும் மறக்கவே கூடாது அவங்களுடைய வாழ்நாளில். வருடத்திற்கு ஒரு முறை இருமுறையாவது குலதெய்வத்துக்கு போயிட்டு வந்துடணும். அதாவது முன்னோர்கள் இருக்காங்கன்னா மாதம் மாதம் அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரியாக செஞ்சுக்கோங்க. அதே போல் பெற்றோர்கள் தாய் தந்தையர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்கள தவிக்க விடக்கூடாது. அவங்களுக்கு நம்ம செய்யக்கூடிய விஷயங்களை கண்டிப்பாக வந்து செய்யணும். அவங்கள நல்லா பார்த்துக்கணும். அது நம்மளுடைய கடமை. அவங்க என்னதான் நமக்கு கெடுதல் பண்ணாலுமே கூட, நமக்கு அவங்கள பிடிக்காமல் போயிருந்தாலுமே கூட, அந்த இறுதி காலகட்டங்களில் உங்களுடைய கடமைகளை நீங்கள் சரியாக செய்யணும். இல்லைன்னா அதன் மூலமாக பழி பாவங்கள் எல்லாம் உங்களை வந்து சேரும் அப்படின்றது தான் உண்மை. ஸோ இந்த காலகட்டங்களில் எல்லாருக்கும் வந்து தெரியும். ஸோ யார் தவறுகள் செய்தாலுமே கூட அவங்கவுங்க செய்யக்கூடிய தவறுகளை அவங்கவுங்க அனுபவிச்சுட்டு தான் போகிறாங்க. அப்படிங்கும் பொழுது நாம் அந்த பழி பாவங்களையோ அந்த தோஷங்களையோ இது எதையுமே சுமந்துட்டு வந்து நம்மளுடைய சந்ததியினருக்கு கொடுத்துட்டு போகக்கூடாது. ஸோ இது வரைக்கும் வழிபாடுகள் செய்யாமல் இருந்தாலும் பரவாயில்லைங்க, தப்பு கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையாவது நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த தை அமாவாசையிலேருந்து உங்களுடைய முன்னோர்களை வழிபாடு செய்யுங்க, அவங்கள திருப்திப்படுத்துங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கையும் நல்லாயிருக்கும், உங்களுடைய சந்ததியினரும் சிறப்பாக இருப்பாங்க. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க, கிரக மாற்றத்தால் என்ன மாதிரியான பலன்கள் தனுசு ராசி கிடைக்க போகுது அப்படின்றத வந்து பார்த்துடலாம். தனுசு ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான மாற்றங்கள் இந்த ஜனவரியில் வந்து கிடைக்க போகுதுன்னு சொல்லணும். ஏன்னா உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல குரு பகவான் மறைந்து இருக்கிறாரு. இதனால் பார்த்தீங்கன்னா ஒரு சில தனுசு ராசிக்காரங்களுக்கு உடம்பும் சரி மனம் மனசும் சரி நிறைய பாதிப்புகளை வந்து பார்த்துருப்பீங்க. உடலளவில் பாதிப்புகளை பார்க்காம இருந்திருந்தாலுமே கூட கட்டாயமாக மனதளவில் நீங்கள் பாதிப்புகளை வந்து பார்த்துருப்பீங்க. ரொம்ப பார்த்து சோர்ந்து கூட போயிருப்பீங்க. தேவையில்லாத மன அழுத்தங்கள்லாம் கூட உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடந்துகிட்டே இருக்குது, காரணமே தெரியல, நான் மட்டும் என்ன பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு வந்து தோணிக்கிட்டே இருக்கும். அந்த நிலைமையில தான் உங்களுடைய வீடுகளும் வந்து இருந்துட்டு இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வயிற்று வலி வருது, குடல் வலி வருது, கிட்னி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாம் கூட வந்து ஏற்படும். இதெல்லாம் இல்லை அப்படின்னாலுமே அதற்குரிய அறிகுறிகளை நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த மாதிரியான நேரங்களில் தனுசு ராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஏழாம் இடத்துல குரு இருந்த வரைக்கும் உங்களுக்கு பெருசாக பிரச்சனை இருந்திருக்காது. அதாவது ஏழில் குரு இருந்தப்ப உங்களுக்கு வயசு வந்து ஏறிக்கிட்டே இருக்கே, சாப்பிடக்கூடிய அளவை வந்து குறைச்சிக்கணும், அதுதான் நல்லது, இல்லைன்னா நமக்கு வந்து பிரச்சனையாக போயிடும் அப்படின்ற மாதிரியெல்லாம் யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இப்போவும் அதே தான் நீங்கள் செய்யணும். இயற்கையான உணவுகளை எடுத்துக்கோங்க, நல்ல உடற்பயிற்சி செய்யுங்க, அதெல்லாம் கவனம் செலுத்துங்க. அப்போ தான் உங்களுடைய உடல் பார்த்திங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா ஒருத்தவங்க வாழ்க்கையில் வந்து நல்லது நடக்கணும், சிறப்பாக வாழணும், அவங்களுடைய ஆயுள் வந்து நீடிக்கணும் அப்படின்னா அவங்களுடைய ஆரோக்கியம் தான் ரொம்ப முக்கியம். அவங்களுடைய அன்றாட பழக்க வழக்கங்கள்லையும் அவங்க எடுத்துக்கூடிய உணவுகள்லையும் கவனம் செலுத்துனீங்க அப்படின்னாவே போதும், ரொம்ப சிறப்பாக இருக்க முடியும். ஸோ தனுசு ராசிக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னா இதுதாங்க. இந்த விஷயத்தில் நீங்கள் யாருக்காகவும் எந்த விஷயத்துலையும் விட்டு கொடுக்காதீங்க. அதே போல் பதவி உயர்வில் உங்களுக்கு இருந்து வந்த தடைகள் எல்லாமே நீங்கும். ஸோ இனிமேட்டுக்கு உங்களுக்கு பதவி உயர்வுகளானது கிடைக்கும். மேலதிகாரிகள்கிட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துட்டு இருந்துருது இல்லையா, அதெல்லாம் இப்போ வந்து உங்களுக்கு மறைய போகுது. அதாவது குரு வந்து ஏழாவது இடத்துக்கு வர போகிறாரு. ஸோ அப்போ உங்களுக்கு நிறைய நன்மைகள் வந்து கொடுப்பாருங்க. திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கெல்லாம் திருமணத்திற்கான வாய்ப்புகள் நிறையவே கிடைக்கும். ஸோ திருமண யோகம் இருக்குது. அதே போல் வேலை விஷயமாக நீங்கள் வெளிநாடு போகணும், வேலையில் போய் சேரணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, இல்லை வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கான வாய்ப்புகள்லாம் கூட இப்போ இருக்குது. அதாவது ஏழாம் இடத்து குரு பகவான் பதினோராவது இடத்தை பார்க்குறாரு. ஸோ பதினோராவது இடத்துக்கான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். சனி பகவான் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி உங்களுக்கு நாலாவது இடத்துல தான் அமர்ந்திருக்கிறாரு. அதனால் உங்களை கண்டிப்பாக வந்து அவர் பிரபலப்படுத்த வந்து காத்துட்ருக்காருன்னு தான் சொல்லணும். ஸோ சனி வந்து பத்தாம் இடத்தை வந்து பார்க்குறாரு. சனியுடைய பார்வை பத்தில் இருக்கிறதுனால தனுசு ராசிக்காரங்களுக்கு பேர் புகழ் எல்லாமே கிடைக்கும். உடலில் உங்களுக்கு மாற்றம் இருக்கணும், உடல் வலிமையாகணும், உடல் பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னா கண்டிப்பாக அதற்குரிய முயற்சிகளை நீங்கள் எடுக்கணும். அப்போ தான் அது வந்து கை கொடுக்கும். ஆனால் எடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கலாம். அதே போல் ராசியில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் எல்லாருமே இருக்காங்க. ஸோ தனுசு ராசியில் இத்தனை கிரகங்கள் இருக்கும் பொழுது நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாமே வந்து நல்லபடியாக செய்து முடிக்க முடியும். அதுக்கான அமைப்புகள்லாம் கிடைக்கும். மனசில் ஒரு நிலை இல்லாமல் ஏதாவது ஒன்று சிந்திச்சுட்டே இருப்பீங்க. ஒரு போல் இருக்கவே மாட்டீங்க. ஒரு சிந்தனை உங்களுக்கு ஓடவே ஓடாது. ஒன்று போனால் ஒன்று, அடுத்து என்ன பண்ணலாம், இது இப்படி நடக்குமா, அப் அந்த மாதிரி யோசனைகள் அப்படின்றது மாறிக்கிட்டே தான் இருக்கும். இந்த ஒரு நேரத்தில் எதை பற்றியுமே நீங்கள் சிந்திக்காமல் இருக்கவே முடியாது. ஸோ ரெண்டாம் இடத்துல வேறு செவ்வாய் இருக்கிறாரு, உச்சம் பெறாரு. அதனால் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களாம் முயற்சி பண்ணிங்கன்னா புத்திர பாக்கியத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது வந்து இந்த ஜனவரியில் வந்து நடக்கிறதுக்கு சான்ஸ் நிறைய இருக்குது. நிலம் வாங்குறது, பூமி வாங்குறது இதெல்லாம் கூட செய்யலாம். அரசு வேலை முயற்சி பண்ணக்கூடியவங்களுக்கு அதுவும் கிடைக்கும். ஸோ புதன் பகவான் ரெண்டாம் இடத்துக்கு வராரு அப்படின்றதுனால தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நிறைய பண வரவு இருக்குது. பொருளாதாரத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். சொல்லப்போனால் எதை தொட்டாலும் உங்களுக்கு வெற்றிகள் தான் கிடைக்கும்.
அதனால் தனுசு ராசிக்காரங்க எல்லா விஷயத்துலையும் பூந்து விளாடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து எல்லா விஷயங்களும் வந்து நல்லபடியாக நடக்கும். எதையுமே செய்யாமல் உட்காந்தே இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் எதுவுமே பண்ண முடியாமலே போயிடும். உங்களுக்கு பேர் வேணும், புகழ் வேணும், நீங்கள் பிரபலம் அடையணும் அப்படின்லாம் நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக ஏதாவது செய்யுங்க. ஏதாவது செஞ்சீங்கன்னா தான் நாலு பேர் முன்னாடி நீங்கள் தெரிய ஆரம்பிப்பீங்க. ஆனால் இதில் எல்லாத்த விட முக்கியமானது அப்படின்னா உங்களுடைய ஆரோக்கியம் தாங்க. ஸோ திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே தான் இருக்கும், ஆரோக்கியத்தை நல்லபடியாக பார்த்துக்கோங்க. ஆரோக்கியத்துக்கு உங்களுக்கு நிறைய செலவுகளானது இருக்கத்தான் செய்யும். அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் நீங்கள் ஆரோக்கியத்தை நல்லபடியாக பார்த்துக்கோங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி வேணும், உத்தியோகத்தில் நல்ல ஏற்றம் வேணும் அப்படின்னா நம்ம முதல்ல நல்லா இருக்கணும். அப்போ தான் இது எல்லாத்தையுமே வந்து பார்க்க முடியும், செய்ய முடியும். ஸோ ஒவ்வொரு தனுசு ராசிக்காரர்களுமே கண்டிப்பாக உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபாடுகள் செய்யுங்க. வியாழக்கிழமையில் தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்கிறது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். அதே போல் நீங்கள் தானம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை வாங்கி தானம் செய்யுங்க. ஏன்னா மஞ்சள் பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி குரு பகவானுக்கெல்லாம் உரிய ஒரு நிறம். ஸோ மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை நீங்கள் வாங்கி தானம் செய்யும் பொழுது அதற்குரிய புண்ணிய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் நிறைய தகவல்களை பார்த்து தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ பற்றிய கருத்துக்களையும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அதே போல் ஆன்மீக ரீதியாக அந்தந்த காலகட்டங்களுக்கு ஏற்ப கொடுக்கக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் வழிபாடுகளையும் மிஸ் பண்ணாமல் வந்து செய்து பாருங்கள். இந்த பதிவில் நிறைய தகவல்களை பார்த்தீங்க இல்லையா? இது மாதிரி இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் நம்ம சேனலில் தினம்தோறுமே அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருக்கும். அதையெல்லாம் தொடர்ச்சியாக பார்க்குறதுக்கு மறக்காமல் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் இது மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.